அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, T N S E D school ஆப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நியூ அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. பருவம் இரண்டுக்கான தொகுத்தறி மதிப்பீடுகளை வந்து ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கேள்விகள் வைஸாக நம்ம வந்து மதிப்பெண்களை வந்து நம்ம உள்ளீடு செய்ய வேண்டும். அதற்கான வழிமுறையை தான் நம்ம வந்து எவ்வாறு மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முதல்ல பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய T N S E D app வந்து அப்டேட்டில் இருக்காங்கிறத வந்து செக் பண்ணணும். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய ப்ளே ஸ்டோர் வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே ஒரு சர்ச் பார் வரும். அந்த சர்ச் பாரில் T N S E D schools அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிவிட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்டேட்டுன்னு கேட்டுச்சு அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் அப்டேட் கொடுத்துருங்க. சப்போஸ் உங்களுக்கு ஓப்பன் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லாகின்ல இருந்தீங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு உங்களுடைய பேஜுக்கே வந்து போயிடும். அப்படி வந்து பேஜுக்கே போயிருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு டைம் வந்து அந்த மோர் ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் லாக் அவுட் பண்ணிவிட்டு உங்களுக்கான எட்டு இலக்க யூசர் ஐடி ஒன்பது இலக்க பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். ஒருவேளை வந்து நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் லாகின்ல இருக்கீங்க அப்படின்னா நமக்கு இப்படி தான் வந்திருக்கும். அதில் கீழே பார்த்தீங்கன்னா மோர் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த மோர் ஆப்ஷனை கிளிக் பண்ணி அதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து லாக் அவுட் பண்ணிவிட்டு மறுபடியும் உங்களுடைய எட்டு இலக்க யூசர் ஐடி ஒன்பது இலக்க பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து வரும். அதில் எண்ணும் எழுத்தும் ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. அந்த காலத்தை டச் பண்ணிக்கங்க. மேலே பார்த்தீங்கன்னா கிளாஸ் ரூம் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து நீங்கள் மோனோகிரேடாக மல்டி கிரேடாக செலக்ட் பண்ணிவிட்டு இங்கிலீஷ் ஆர் தமிழ் செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் நான்கு ஐந்து எடுக்கணும்னா அந்த வகுப்பு செலக்ட் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் வந்து ஒன்று ரெண்டு மூணு வகுப்பு தான் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த வகுப்பை மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சப்ஜெக்ட்டை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். நான் நாலு அஞ்சு எடுக்கிறேன்னா நாலு ஐந்து வகுப்பு செலக்ட் பண்ணிவிட்டு தமிழ் ஆர் இங்கிலீஷ் மேக்ஸ், கீழே பார்த்தீங்கன்னா சயின்ஸ் சோசியல் சயின்ஸ் சேவ்ங்கிற ஆப்ஷன் வந்து நான் கொடுத்துட்றேன். கொடுத்தனா நமக்கு வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் ரூம் சேவ் சக்ஸஸ்ஃபுல் நமக்கு வந்து அப்டேட் சக்ஸஸ்ஃபுல் நமக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவதாக சம்மேட்டிவ் அசஸ்மெண்ட் நம்ம கொடுத்துருப்பாங்க. அந்த காலத்தை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கங்க. அதில் செலக்ட் டேம் கொடுத்துருப்பாங்க. டேம் டூ செலக்ட் பண்ணிட்டு ஓகேங்கிற பட்டன் வந்து கொடுத்துருங்க. நம்ம செலக்ட் பண்ண அனைத்து சப்ஜெக்ட்டும் வந்து நமக்கு காட்டியிருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சப்ஜெக்டை வந்து நான் தேர்ந்தெடுத்துக்கிறேன். அதுக்கான மதிப்பெண்களை வந்து உங்களுக்கு உள்ளீடு செஞ்சு காட்டுறேன். இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா வந்து சயின்ஸை தேர்ந்தெடுத்துட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா மாணவர் நேம் லிஸ்ட்டு காட்டியிருப்பாங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா ரெக்கார்டுன்னு இருக்கும். அதில் வந்து ஒவ்வொரு கேள்விகளுக்கும் மாணவர்கள் எத்தனை மதிப்பெண்கள் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம உள்ளீடு செய்ய வேண்டும். ஏதாவது மாணவர் இல்லைன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஸ்கிப் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஆப்ஷன் டுடேவா அல்லது லாங் ஆப்ஷன் அப்படிங்கிறத வந்து நம்ம போட வேண்டும். சரிங்களா? வராத மாணவர்களுக்கு மட்டும்தான் இது வந்து நம்ம பண்ணணும். சப்போஸ் எல்லா மாணவர்களும் வந்திருந்தாங்கன்னா நம்ம டேரெக்டாகவே மதிப்பெண்கள் உள்ளே செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு மாணவனுக்கு வந்து கேள்வித்தாள்களுக்கு ஏற்ப ஒவ்வொரு கேள்விக்கு எத்தனை மதிப்பெண்களை பெற்றிருக்காங்க, மொதல் கேள்விக்கு எத்தனை மதிப்பெண்கள் பெற்றிருக்காங்களோ அந்த மதிப்பெண்கள் உள்ளே செய்யணும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாணவர் திருத்தின பேப்பரை வந்து நான் வச்சிருக்கேன். அதில் வந்து மொதல் கேள்விக்கு எத்தனை மதிப்பெண் பெற்றிருக்காங்களோ அந்த மதிப்பெண்களை பார்க்கணும். அஞ்சு கொஸ்டினுக்கு அஞ்சு மதிப்பெண் பெற்றிருக்காங்க. அதனால் ஒன்றாவது கேள்விக்கு அஞ்சு அப்படிங்கிறத வந்து நான் உள்ளீடு செஞ்சுக்கிறேன். சரிங்களா? இது மாதிரி வந்து ஒவ்வொரு கேள்விகளுக்கும் மாணவர்கள் எத்தனை மதிப்பெண்களை பெற்றிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம அந்த இதில் வந்து நம்ம போட்டுட்டு ஓகேங்கிற பட்டன் நம்ம வந்து கொடுத்துடணும். அதே மாதிரி ரெண்டாவது கேள்விக்கு எத்தனை மதிப்பெண்களை பெற்றிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கான மதிப்பெண்களை உள்ளீடு செய்ய வேண்டும். அதே மாதிரி மூணாவது கேள்விக்கு எத்தனை மதிப்பெண்களை பெற்றிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு அதை வந்து உள்ளீடு செய்ய வேண்டும்.
இது மாதிரி எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்களோ அந்த கேள்விகளுக்கு எத்தனை மதிப்பெண்கள் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு எல்லாமே நம்ம வந்து எல்லா காலங்களும் வந்து நம்ம ஃபில் பண்ணிடணும். ஃபில் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஃபைனல் சப்மிட் அப்படிங்கிறத வந்து நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு நமக்கு வந்துடும். இது வந்து நான் ஒரு மாணவனுக்கு தான் பண்ணியிருக்கேன். இப்போ எந்த மாணவனுக்கு நான் பண்ணணும் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த மாணவன் நேம் பக்கத்தில் அசஸ் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்திருக்கும். இது மாதிரி ஒவ்வொரு மாணவனுக்கும் எத்தனை மதிப்பெண்கள் வந்து கேள்விகள் வந்து பெற்றிருக்காங்களோ அதை வந்து நம்ம Tamil, English, maths, science, social சயின்ஸுங்கிறத subject வைஸாகவும் நம்ம வந்து போட வேண்டும். இந்த வழிமுறை மேற்கொள்ளுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த காணொலி மிகவும் பயனுள்ளதாக நினைக்கிறேன். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.